அவங்க கைலாயத்துக்கு தான் தலையால நடந்து போறாங்க கிடையாது, திரு ஆலங்காட்டிலையும் தலையால தான் நடந்து போறாங்க. தலையால தலையாத்திரை பண்றாங்க. காலால கூட பண்ண முடியல, காரால பண்ணிக்கிட்டே சோ சோர்ந்து போற மாதிரி இருக்கு. கார்ல வந்தோம்னா ஒரு டயர்ட் ஆயிடுச்சுன்னு படுத்துக்கிறோம். நால்வரெல்லாம் எப்படி போனாங்க? நடந்து நடந்து போனாங்க. பல சேத்திரங்கள், திவ்ய சேத்திரங்களும் சிவாலயத்துக்கெல்லாம் நடந்து நடந்து அவங்களுடைய திருப்பாதங்கள் அத்துணை தாமரை நிகர்த்ததா இருக்கும். அவ்வளவு மென்மையானது, நன்மையானது திருவடியை தேவர்கள்லாம் கொண்டாடக்கூடிய திருவடி. அந்த திருவடி பல சிவத்தலம் நடந்து நடந்து சிலையுமே கிடையாது. இது எந்த அளவுக்கு புரிஞ்சுக்க முடியுமோன்னு தெரியல. சொற்கோவும் தோணிபுர தோன்றலும் எம் சுந்தரனும் சிற்கோல வாதவூர் தேசிகனும் முற்கோலில் வந்திலரே நீரு எங்கே, மாமரை நூல்தான் எங்கே, எந்தை பிரான் ஐந்தெழுத்தும் எங்கே. அழுத்தம் திருத்தமாக ஒரு படம் பாடல் சொல்கின்றது. இறைவனுடைய வேதத்தை சொல்ல, இறைவனுடைய திருவாக்காகிய சத்தாகிய வேதம், சதுர்மறை வேதம், அந்த வேதத்தை கூட சொல்ல முடியாது யாரால. ஏன்? வேற்று சமயங்கள் ஆக்கிரமிச்சிருக்கும். அதெல்லாம் போக்கி நீக்கி சைவத்தை தாபித்த பெருமை நால்வருக்கு உண்டு. அவங்க தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இறைவனோட அஞ்செழுத்தை ஓத முடியுமா? நமச்சிவாய ஓம் சிவாய நம நமச்சிவாய ஓத முடியுமா? ஓத முடியாது. ஏன்? வேற்று சமயம் வந்துடும். அதை ஓதக்கூடிய அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர்கள் நால்வர் பெருமக்கள். அதை சொல்றார். எவ்வளவு அற்புதமா இருக்கும். வந்தியில நீர் எங்கே? இன்னைக்கு திருநீறு பூசி சிவனடியார் என்ற அந்தஸ்தோடு முகவரியோடு நம்ம நடமாறதுக்கான நால்வர். அவங்க இல்லாட்டி திருநீரை பூசிருக்க முடியாது. இந்த பாண்டிய நாடு தானே இதுவும். இந்த பாண்டிய நாட்டில் ஆழ்ந்த எழுந்தருளி இங்க பூன் பாண்டியரை நின்றசி நெடுமாறரை மாற்றுறதுக்கு சுரவாதம், அனல்வாதம், புனல்வாதம் பண்ணியிருக்காரு. மந்திரம் பதியம் பாடி நமக்கு இன்னைக்கு உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கோம், உட்கார்ந்து வழிபட்டுட்டு இருக்கோம், கோயிலை சுத்தி சுத்தி வரோம். அத்தனைக்கும் காரணம் திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரச பெருமான். அவங்களுக்கு முன்னோடியா இருந்தவங்க தான் காரைக்கால் அம்மையார். அவங்களும் இந்த பாண்டி நாட்டுக்கு வந்துதான் அவங்களுடைய வாழ்க்கையை திருப்புமுனையா மாறுது, மாங்கனி மூலமா மாறுது. அதுவும் தொடங்கும் போதே புராணத்துல மானமிகுன்னு தொடங்குவார் ஆசிரியர் பெருமான். முடிக்கும் போது ஆறளவு ஆகினது அம்மா அப்படிம்பார். மாங்கனியில வாழ்க்கை திருப்புமுனை அமைவதனால மாலை தொடங்கி மாலை முடிக்கிறார் ஆசிரியர் பெருமான். இன்னொரு சிறப்பு பார்க்கலாம். சபைகள் பஞ்ச சபைகள் உண்டல்லவா? ரத்தின சபை, பொன்னம்பலம், வெள்ளிய சபை, பொற்சபை அப்படிலாம் உண்டல்லவா? இந்த அஞ்சு சபையில சிறப்பு தில்லை பொது மன்று, தில்லை பொது மன்று. காரைக்கால் அம்மையார் அங்க வர சொல்லியிருக்கலாமே, தில்லை பொது மன்றுக்கு வருக அப்படிதான் மாணிக்கவாச பெருமானுக்கு சாமி சொன்னார், தில்லை வருகன்னு. அதே மாதிரி காரைக்கால் அம்மையார் அங்க வர சொல்லியிருக்கலாமே, அங்க ஏன் திரும்ப வர சொல்லல?
அங்கெல்லாம் திருவடி இப்படி இருக்கும், மடித்து இருக்கும். மடித்தாடும் அடிமைகள் தேவாரம் சொல்லுது, மடித்து வச்சிருப்பார் திருவடி, கீழே இருக்கும். ஆலங்காட்டுல மேல நோக்கி இருக்கும். அம்மான் கூப்பிட்டார் அல்லவா, அம்மான் கூப்பிட்டவங்களை காலத்துக்கு வைக்கலாமோ? சாமியோட வாக்கு வேத வாக்கு. அதனால கால் திருவடி மேல இருக்கிற இடம் ஆலங்காடு. அதுவும் இல்லாம பேய் இருக்கிற பேய் வடிவம் பெற்றவங்க இருக்கக்கூடிய இடம் காடு. அதுக்கேற்ற மாதிரி சாமி திருவாலங்காட்டுக்கு வருகங்கிறார். அவங்க கைலாயத்துக்கு தான் தலையால நடந்து போனாங்க கிடையாது, திரு ஆலங்காட்டுலயும் தலையால தான் நடந்து போறாங்க. தலையால தலையாத்திரை பண்றாங்க. காலால கூட பண்ண முடியல, காரால பண்ணிக்கிட்டே சோ சோர்ந்து போற மாதிரி இருக்கு. கார்ல வந்தோம்னா ஒரு டயர்ட் ஆயிடுச்சுன்னு படுத்துக்கிறோம். நால்வரெல்லாம் எப்படி போனாங்க? நடந்து நடந்து போனாங்க. பல சேத்திரங்கள், திவ்ய சேத்திரங்களும் சிவாலயத்துக்கெல்லாம் நடந்து நடந்து அவங்களுடைய திருப்பாதங்கள் அத்துணை தாமரை நிகர்த்ததா இருக்கும். அவ்வளவு மென்மையானது, நன்மையானது திருவடியை தேவர்கள்லாம் கொண்டாடக்கூடிய திருவடி. அந்த திருவடி பல சிவத்தலம் நடந்து நடந்து.